ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to பாரதி பாடசாலை. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSCயில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம்ன்ற டாப்பிக்கில் வர ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் என்ற டாப்பிக்கில் கவர் ஆகிற பாடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு வரலாறு மக்களின் புரட்சி. இந்த பாடத்தில் line by line notes பற்றி பார்க்கலாம். எல்லா பாயிண்ட்ஸுமே இந்த ஒரு வீடியோவிலேயே கவர் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. 1757. இந்த போர் பார்த்தீங்கன்னா வங்காள நவாப்பான சிராஜ் உத் தௌலாவிற்கும் ஆங்கிலேய படைத்தலைவர் ராபர்ட் கிளைவிற்கும் இடையே நடைபெறும். இந்த போரில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய படைத்தலைவர் ராபர்ட் கிளைவ் பார்த்தீங்கன்னா சிராஜ் உத் தௌலா தோற்கடித்து வெற்றி பெறுவார். ஆங்கிலேயருக்கு முதல் எதிர்ப்பு யாரால் ஏற்பட்டது பார்த்தீங்கன்னா பூலித்தேவர். இந்த பூலித்தேவர் பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் செவல் பாளையத்தோட பாளையக்காரர் தான் வந்து பூலித்தேவர். பூலித்தேவர் பார்த்தீங்கன்னா 1715 செப்டம்பர் முதல் தேதியில் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலுக்கு அருகாமையில் உள்ள ஆவுடையார்புரம் என்ற கிராமத்தில் வந்து பிறப்பார். அவருடைய அப்பா பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சித்திரபுத்திர தேவர். அவங்களோட அம்மா பேர் வந்து சிவனான நாச்சியார். இவங்களுக்கு தான் வந்து மகனாக பிறப்பார் இவர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எந்த அரசு தனது மாகாணங்களில் நாயக்கர்களை நியமித்த பார்த்தீங்கன்னா விஜயநகர அரசு. தமிழ்நாட்டில் பாளையக்காரரை நியமித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை நாயக்கர்கள். பாளையக்காரர் முறை வந்து முதல் முதல்ல எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரங்களை சேர்ந்த காகத்திய அரசில் பிரதாபருத்திரனோட ஆட்சி காலத்தில் வந்து முதல் முதல்ல பாளையக்காரர் முறையை ஏற்படுத்துவாங்க. அதை பின்பற்றி தான் வந்து மதுரை நகர் வந்து தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறையை வந்து கொண்டு வருவாங்க. விஸ்வநாத நாயக்கர் எந்த ஆண்டு நாயக்கரானார் பார்த்தீங்கன்னா 1529. விஸ்வநாத நாயக்கரோட அப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகம்ம நாயக்கர். விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க, அரியநாதர். தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1529. நாடு மொத்தம் எத்தனை பாளையங்களாக பிரிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா 72 பாளையங்கள். பாளையக்காரர்கள் வசூலிக்கப்பட்ட வரி பார்த்தீங்கன்னா வசூலித்த வரியில் மூன்றில் ஒரு பங்கு வந்து நாயக்கர்களுக்கு கொடுத்துருவாங்க. அடுத்த மூன்றில் ஒரு பங்கு வந்து இராணுவ செலவிற்காக பயன்படுத்துவாங்க. மீதியை வந்து அவங்களோட சொந்த செலவுக்காக யூஸ் பண்ணிப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பாளையக்காரர் எந்த நூற்றாண்டில் முக்கிய பங்கு வகித்தனர் பார்த்தீங்கன்னா 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டு. பாளையக்காரர்களிடையே எத்தனை பாளையங்கள் இருந்தன பார்த்தீங்கன்னா 2 பாளையங்கள் இருக்கும். ஒன்று வந்து கிழக்கு பாளையம், இன்னொன்று வந்து மேற்கு பாளையம். கிழக்கு பாளையத்தில் பார்த்தீங்கன்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி போன்ற பாளையங்கள் இருக்கும். மேற்கு பாளையத்தில் பார்த்தீங்கன்னா ஊற்றுமலை, தலைவன்கோட்டை, நடுவங்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் போன்ற பாளையங்கள் இருக்கும். கிழக்கு பாளையத்தில் பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து தலைமை வகிப்பார். மேற்கு பாளையத்தில் யார் தலைமை வகிப்பார் பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் வந்து தலைமை வகிப்பார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கிழக்கு பாளையங்களை ஆட்சி செய்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள். கிழக்கு பாளையக்காரர்கள் யாருடைய தலைமையின் கீழ் ஆட்சி புரிந்தது பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன். மேற்கு பாளையங்களில் இருந்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மறவர்கள். மேற்கு பாளையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது பார்த்தீங்கன்னா பூலித்தேவர். பாளையக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் புரட்சி எதனால் ஏற்படுது பார்த்தீங்கன்னா கப்பம் கட்ட மறுத்ததால். கர்நாடகா உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1792.
இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழ்நாட்டில் முன்னோடியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவன். பூலித்தேவர் எந்த பகுதியின் பாளையக்காரர் ஆவார் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அருகே உள்ள நெற்கட்டும் செவல். நெற்கட்டும் செவலோட இன்னொரு பேர் தான் வந்து ஆவுடையார்புரம். இது எப்படி நெற்கட்டும் செவல்னு பேர் வந்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாளையக்காரர்கள்லாம் வந்து வந்து வரியை வந்து நெல்லை வந்து வரியாக கட்டுவாங்க. அதனால் இந்த ஊருக்கு வந்து நெல்கட்டும் சேவல்னு பேர் வந்து. அதுக்கப்புறம் பூலித்தேவர் பாளையக்காரர் ஆனதுக்கப்புறம் நவாப்புக்கு வந்து வரி கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நெல்லை வந்து கட்டத்தை வந்து நிறுத்திடுவார். அதுக்கப்புறம் வந்து நெல் கட்டான் சேவல்ன்ற பேர் வரும் இந்த ஊருக்கு. ஆனால் இதோட ஒரிஜினல் நேம் வந்து ஆவுடையார்புரம். பூலித்தேவர் யாருக்கு கப்பம் கட்ட மறுத்து எதிர்க்க தொடங்கினார் பார்த்தீங்கன்னா ஆற்காடு நவாப்பான முகமது அலி. ஆற்காடு நவாப் மற்றும் ஆங்கிலேயரின் கூட்டுப்படையில் யாரை தாக்கினார் பார்த்தீங்கன்னா பூலித்தேவர். ஆற்காடு நவாப் மற்றும் ஆங்கிலேயரின் கூட்டுப்படையில் பூலித்தேவரால் எந்த இடத்தில் தோற்கடிக்கப்பட்டார் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில். இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூலித்தேவர். யூசுப் கான் தலைமையிலான ஆற்காடு நவாபின் படைகள் நெற்கட்டும் செவலை தாக்கிய ஆண்டு பார்த்தீங்கன்னா 1759. யூசுப் கானோட இயற்பெயர் வந்து மருதநாயகம். இவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் வந்து புதுச்சேரியில் இருக்கும்போது வந்து இஸ்லாம் சமயத்துக்கு மாறிடுவார். அதனால் வந்து யூசுப் கான்ற பேரை வச்சுப்பார். இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது என்ன பார்த்தீங்கன்னா கான் சாஹிப். யூசுப் கான் படையினால் புலித்தேவர் எந்த இடத்தில் தோற்கடிக்கப்பட்டார் பார்த்தீங்கன்னா அந்தநல்லூர். ஆற்காடு நவாப்பின் படைகள் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிய ஆண்டு பார்த்தீங்கன்னா 1761. பூலித்தேவர் தலைமறைவு வாழ்க்கைக்கு பின் நெற்கட்டும் செவலை கைப்பற்றிய ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1764. கேப்டன் கேம்பல் என்பவரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1767. கட்டபொம்மனின் முன்னோர்கள் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள்? ஆந்திரா. கட்டபொம்மனின் முன்னோர்கள் தமிழ்நாட்டிற்கு எந்த நூற்றாண்டில் குடிபெயர்ந்தனர்? பார்த்தீங்கன்னா 11ஆம் நூற்றாண்டு. பாண்டியர்களின் கீழ் நிலமானிய அடிப்படையில் பாஞ்சாலங்குறிஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவர் யார் பார்த்தீங்கன்னா ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்த பகுதி வந்து வீரபாண்டியபுரம். ஜெகவீரபாண்டியனின் மகன் யார் பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மனின் மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜக்கம்மாள். வீரபாண்டிய கட்டபொம்மன் சகோதரர்கள் யார் ஊமைத்துரை மற்றும் செவத்தையா. விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்கு பின் தெற்கில் உள்ள மேலாண்மையை நிறுவியவர்கள் யார் பார்த்தீங்கன்னா முகலாயர்கள். கர்நாடகாவில் நவாப் முகலாயர்களின் பிரதிநிதியாக செயல்பட்டார். பாஞ்சாலங்குறிஞ்சி பாளையம் யாருடைய ஆளுகையின் கட்டுப்பாட்டில் இருந்தது பார்த்தீங்கன்னா ஆற்காடு நவாப். எந்த உடன்படிக்கையின்படி கம்பெனி பாஞ்சாலங்குறிஞ்சியில் இருந்து வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றது பார்த்தீங்கன்னா கர்நாடக உடன்படிக்கை 1792.
ராமநாதபுர கலெக்டர் காலின் ஜாக்சன் எந்த ஆண்டு கட்டபொம்மனை நிலுவைத் தொகை செலுத்தச் சொல்லி கடிதம் எழுதினார்? 1798. கலெக்டர் ஜாக்சனுக்கு கட்டபொம்மன் எழுதிய பதில் கடிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சத்தின் காரணமாக நிலுவையை செலுத்தும் சூழ்நிலையில் தான் இல்லை என்று கடிதம் எழுதினார் கட்டபொம்மன் வந்து கலெக்டர் ஜாக்சனுக்கு. 1798இல் கட்டபொம்மன் யாருடன் சென்று ராமநாதபுரத்தில் கலெக்டர் ஜாக்சனை சந்தித்திருப்பது அமைச்சர் சிவசுப்பிரமணியம். கட்டபொம்மன் அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியம். கட்டபொம்மன் எவ்வளவு நிலுவைத் தொகை திரும்ப செலுத்தின பார்த்தீங்கன்னா 1080 பகோடா நீங்களாக. கட்டபொம்மனும் சிவசுப்பிரமணியமும் ஜாக்சன் முன்பு எவ்வளவு நேரம் நிற்க வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டது பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம். ஜாக்சனால் சிறைபிடிக்கப்பட்ட கட்டபொம்மனை தப்பிக்க உதவி செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஊமைத்துரை. இறுதியில் சிறைபிடிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியம். பாஞ்சாலங்குறிஞ்சி திரும்பிய கட்டபொம்மன் காலின் ஜாக்சன் அவரிடம் நடந்து கொண்டதை யாருக்கு கடிதம் மூலம் தெளிவுபடுத்தின பார்த்தீங்கன்னா சென்னை கவுன்சில். கட்டபொம்மனின் கடிதத்தை கண்ட சென்னை கவுன்சில் ஜாக்சனை பதவி நீக்கி யாரை ராமநாதபுர கலெக்டராக நியமிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஜெஸ்ஆர் லூசிங்டன். சென்னை கவுன்சிலின் கவர்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் கிளைவ். தென்னிந்திய கிளர்ச்சியாளர்கள் கூட்டமைப்பை உருவாக்கியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். இந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம் பார்த்தீங்கன்னா திருச்சி கோட்டையோட சுவர்லேயும் ஸ்ரீரங்கம் கோயிலோட சுவர்லேயும் வந்து ஒட்டுவாங்க. தென்னிந்திய கூட்டமைப்பில் இணைய மறுத்த பாளையம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவகிரி பாளையம். 1799 செப்டம்பர் 5ஆம் நாள் பாஞ்சாலங்குறிஞ்சியை நோக்கி படையை அனுப்பி வைத்த ஆங்கிலேயர் யார் மேஜர் பானர்மேன். சிவசுப்பிரமணியம் எங்கு நடைபெற்ற சண்டையில் கைது செய்யப்பட்டார்? பார்த்தீங்கன்னா கள்ளர்பட்டி. கட்டபொம்மன் எங்கு தப்பித்து சென்றார்? புதுக்கோட்டை. களப்பூர்காட்டில் மறைந்திருந்த கட்டபொம்மனை காட்டி கொடுத்து கம்பெனியிடம் ஒப்படைத்தவர் யார்? பார்த்தீங்கன்னா ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான். பாஞ்சாலங்குறிஞ்சி கோட்டை கம்பெனியின் கைவசம் வந்த பிறகு மேஜர் பானர்மேன் கைதிகளை என்ன செய்தார்? மரண தண்டனை வழங்கினார். சிவசுப்பிரமணியம் எந்த இடத்தில் சிறைச்சேதம் செய்யப்பட்டார்? நாகலாபுரம். 1799 அக்டோபர் 16ஆம் நாள் கட்டபொம்மன் பாளையக்காரர் முன் விசாரிக்கப்பட்டார். கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கயத்தார் கோட்டையில் 1799 அக்டோபர் 17 வந்து தூக்கிலிடுவாங்க. சிவகங்கையின் ராணி வேலு நாச்சியார் எந்த வயதில் முத்துவடுகநாதரை திருமணம் செய்து கொண்டார்? 16ஆம் வயதில். ஆற்காடு நவாப் படைகள் எந்த ஆண்டு சிவகங்கையை தாக்கின? 1772. முத்துவடுகநாதர் எங்கு நடைபெற்ற போரில் கொல்லப்பட்டார்? காளையார் கோவில் போர் 1772. வேலு நாச்சியார் முத்துவடுகநாதர் தம்பதிக்கு பிறந்த பெண்மகள் யாருன்னா வெள்ளச்சி நாச்சியார். வேலு நாச்சியார் தனது பெண்மகளுடன் யாருடைய பாதுகாப்பில் வந்தார்? திண்டுக்கல் விருப்பாட்சி கோபாலநாயக்கர்.
வேலுநாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குயிலி. வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்க்க உதவி புரிந்தவர்கள் யார் பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்ணரசி யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் தமிழர்களால் எவ்வாறு சிறப்பிக்கப்படுகின்றார்னா வீரமங்கை எனவும் தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்றும் சிறப்பிக்கப்படுகின்றார். பொன்னாத்தாள், மூக்கையா, பழனியப்பன் ஆகியோரின் புதல்வர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். மருது சகோதரர்களின் மூத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மருது என்கிற வெள்ளை மருது. மருது சகோதரர்களின் இளையவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன மருது என்கிற மருது பாண்டியன். சின்ன மருது யாரிடம் பணிபுரிந்தார்னா முத்து வடுகநாத பெரிய உடையத்தேவர். சிவகங்கை மீண்டும் கைப்பற்றப்பட்டு அரசராக பொறுப்பேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மருது. பெரிய மருதுவிற்கு ஆலோசகராக இருந்தவர் சின்ன மருது. சிவகங்கையின் சிங்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன மருது. மருது சகோதரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நடைபெற்ற மோதலுக்கான காரணங்கள்: கட்டபொம்மனின் இறப்பிற்கு பின் அவருடைய சகோதரர் ஊமைத்துரையும் மற்றவர்களும் சிவகங்கைக்கு தப்பினர். சிவகங்கையில் மருது சகோதரர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தனர். சிவகங்கை வியாபாரிகள் தங்களது உள்நாட்டுக் கொள்கையில் கம்பெனியின் தலையீட்டை விரும்பவில்லை. எந்த ஆண்டு கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரையும் செவத்தையாவும் சிறையிலிருந்து தப்பித்து கமுதியை வந்தடைந்த பார்த்தீங்கன்னா 1801 பிப்ரவரி மாதம். சிறையிலிருந்து தப்பித்த ஊமைத்துரையையும் செவத்தையாவையும் சின்ன மருது எங்கு அழைத்துச் சென்று அடைக்கலம் கொடுத்தார் பார்த்தீங்கன்னா சிறுவயல். கட்டபொம்மனின் சகோதரர்கள் மீண்டும் புனரமைத்த கோட்டை எதுன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிஞ்சி கோட்டை. மீண்டும் பாஞ்சாலங்குறிஞ்சி கோட்டையை தாக்கிய ஆங்கிலேய படை எது என்பதுனா காலின் மெக்கலே தலைமையிலான ஆங்கிலேய படை. மருது சகோதரர்களுக்கு எதிராக படை நடத்தி சென்றவர் பார்த்தீங்கன்னா கர்னல் அக்னியூ மற்றும் கர்னல் இன்ஸ். தென்னிந்திய கூட்டமைப்பில் இருந்தவர்கள் சிவகங்கையின் மருது பாண்டியர், திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர், மலபாரின் கேரளவர்மன், மைசூரின் கிருஷ்ணப்ப நாயக்கர் மற்றும் துண்டாஜி. திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அல்லது சுதந்திர பிரகடனம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? 1801 ஜூன் மாதம். ஆங்கிலேயருக்கு எதிராக இந்தியர்களை ஒன்று சேர்க்கும் முதல் அழைப்பாக இருந்தது எது? திருச்சிராப்பள்ளி பிரகடனம். திருச்சிராப்பள்ளி பிரகடனம் எங்கு ஒட்டப்பட்டது? ஆற்காடு நவாப்பின் அரண்மனை திருச்சிக்கோட்டை சுவரிலும் ஸ்ரீரங்கம் வைஷ்ணவ கோவில் சுவரிலும் ஒட்டப்பட்டது. ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட மருது சகோதரர்களிடம் இருந்த வீரர்கள் எத்தனை பேர்? 20,000 பேர். ஆங்கிலேய படைகளுக்கு வலுவூட்ட எந்த பகுதியிலிருந்து படைகள் வரவழைத்தனர்? இலங்கை மற்றும் மலேயா. புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அரசர்கள் யாருக்கு ஆதரவளித்தனர்? ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவளித்தனர். பாளையக்காரர்களின் படைகளில் பிளவை ஏற்படுத்தியது ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கை. 1801இல் ஆங்கிலேயர்கள் எந்த பகுதியை தாக்கினர்? தஞ்சாவூர் மற்றும் திருச்சி. கிளர்ச்சியாளர்கள் ஆங்கிலேயர்களுக்கு பயந்து எப்பகுதிக்கு சென்றனர்? பிரான்மலை மற்றும் காளையார் கோவில். தென்னிந்திய கிளர்ச்சியில் வென்றவர்கள் யார்? ஆங்கிலேயர்கள்.
சிவகங்கை மருது சகோதரர்கள் இணைத்து கொண்டது எந்த ஆண்டு? 1801. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம் எது? ராமநாதபுரம் திருப்பத்தூர் கோட்டை. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள் அக்டோபர் 24, 1801. ஊமைத்துரை செவத்தையார் தூக்கிலிடப்பட்ட இடம் மற்றும் நாள் எது? பாஞ்சாலங்குறிச்சி 1801 நவம்பர் 16. கிளர்ச்சியாளர்களில் எத்தனை பேர் மலேயாவில் உள்ள பினாங்கிற்கு நாடு கடத்தப்பட்டனர்? 73 பேர். பினாங்கு தீவு தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? வேல்ஸ் இளவரசர் தீவு. ஆங்கிலேய ஆவணங்களில் இரண்டாவது பாளையக்காரர் போர் என குறிப்பிடப்படும் போர் எது? தென்னிந்திய புரட்சி 1800 to 1801. Karnataka உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்ட நாள் இது? 1801 ஜூலை 31. தீரன் சின்னமலை பிறந்த ஊர் இது? ஈரோடு சென்னிமலை மேலப்பாளையம். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்த கொங்கு நாட்டு பாளையக்காரர் யார் என்பது தீரன் சின்னமலை. கொங்கு நாடு என்பது சேலம், திண்டுக்கல், கோயம்புத்தூர், கரூர் ஆகிய பகுதியில் சேர்ந்த வந்து கொங்கு நாடு. கொங்கு பகுதி யாரால் இணைக்கப்பட்டது? மைசூர் உடையார்களால் இணைக்கப்பட்டது. மைசூர் உடையார்கள் வீழ்ந்த பிறகு அப்பகுதி யாரால் ஆளப்பட்டது? மைசூர் சுல்தான்கள். தீரன் சின்னமலை எந்த இராணுவத்தின் நவீன போர் முறை பயிற்சி பெற்றிருந்தார்? பிரெஞ்சு. திப்பு சுல்தான் பக்கம் இருந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றவர் யார் என்பது தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை ஆங்கிலேயரை எதிர்க்க கோட்டை கட்டிய இடம் ஓடாநிலை. தீரன் சின்னமலை எப்பகுதியில் கொரில்லா போர் முறையை பின்பற்றி ஆங்கிலேயர்களை தோற்கடித்தார்? காவேரி, ஓடாநிலை மற்றும் அரச்சலூர். காவேரியில் பார்த்தீங்கன்னா 1801, ஓடாநிலை 1802, அரச்சலூர் 1804. இறுதிப் போரின் போது தீரன் சின்னமலையை காட்டிக் கொடுத்தவர் அவரின் சமையற்காரர் நல்லப்பன். தீரன் சின்னமலை எப்போது தூக்கிலிடப்பட்டார்? 1805 சங்ககிரி கோட்டையில் ஜூலை 31 தூக்கிலிடப்படுவார். நான்காம் மைசூர் போருக்கு பின் திப்புவின் குடும்பத்தினர் எங்கு சிறை வைக்கப்பட்டனர்? வேலூர் கோட்டை. ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் ஆகியோரின் பணியாளர்கள் மற்றும் வீரர்கள் 3000 பேரின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்கள் எங்கு இடம்பெயர்ந்தனர்? வேலூர். 1803 சென்னையின் மாகாண கவர்னர் யார்? வில்லியம் காவன்டிஷ் பெண்டிங் பிரபு. யாருடைய காலத்தில் இராணுவத்தில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது? William Cavendish Bentinck. 1803 Chennai மாகாண படைத்தளபதியார் சர் ஜான் கிரடாக். வேலூர் புரட்சிக்கான காரணங்கள்: புதிய ஆயுதங்கள், புதிய முறைகள் மற்றும் சீருடைகள் சிப்பாய்களுக்கு அறிமுகம். தாடி மீசையை மழித்து நேர்த்தியாக வைத்துக்கொள்ள சிப்பாய்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டனர். சமய அடையாளத்தை நெற்றியில் இடுதல், காதுகளில் வளையம் அணிதல் ஆகியவை தடை செய்யப்பட்டன. ஆங்கிலேயர்கள் இந்திய சிப்பாய்களை தாழ்வாகவும் இனப்பாரபட்சமும் காட்டி நடத்தினர்.
வேலூர் புரட்சிக்கான உடனடி காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 1806இல் இராணுவ தளபதி அக்னியூ தொப்பியை ஒத்திருந்த சிலுவை சின்னத்துடன் கூடிய புதிய தலைப்பகையை அறிமுகப்படுத்தினார். அக்னியூ தலைப்பகை எனப்பட்டது. இது இந்து முஸ்லிம் வீரர்கள் இதனை ஒன்றாக எதிர்த்தனர். இதனால் ஆங்கிலேயர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட்டனர். திப்புவின் மூத்த மகன் யார்? பதே ஹைதர். வேலூர் புரட்சி தொடங்கியவர்கள் யார் என்பது 1வது மற்றும் 23வது படைப்பிரிவைச் சேர்ந்த சிப்பாய்கள். ஆங்கிலேய படையை வழிநடத்தியவர் யார் என்பது கர்னல் போர்டே. திப்புவின் கொடியில் பொறிக்கப்பட்டிருந்த சின்னம் எது என்பது புலி. கிளர்ச்சியாளர்கள் யாரை புதிய ஆட்சியாளர்களாக அறிவித்தனர் என்பது பதே ஹைதர். கர்னல் கில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தவர் யார் என்பது மேஜர் குட்ஸ். வேலூர் கிளர்ச்சி அடக்கிய ஆங்கிலேய தளபதி கர்னல் கில்லஸ்பி. வேலூர் புரட்சியில் இறந்தவர்களின் எண்ணிக்கை மொத்தம் 113 பேர், ஐரோப்பியர்கள் மற்றும் 300 சிப்பாய்கள். வேலூர் கலகத்தின் விளைவுகள் என்பதனால் புதிய முறைகள் சீருடை ஒழுங்குமுறையில் விலக்கிக் கொள்ளப்பட்டன. வில்லியம் காவண்டிஷ் பென்னிங் பணி நீக்கம் செய்யப்பட்டார். புரட்சிக்கு பிறகு திப்புவின் குடும்பம் எங்கு அனுப்பப்பட்டது என்பதுதான் கல்கத்தா. வேலூர் கலகத்தின் தோல்விக்கான காரணங்கள்: இந்திய படை வீரர்களை வழிநடத்த சரியான தலைமை இல்லை. கழகம் மிகச் சரியாக வடிவமைக்கப்படவில்லை. ஆங்கிலேயர்களின் பிரித்தாளும் கொள்கை இந்தியர்களின் ஒற்றுமையில் பிளவை ஏற்படுத்தியது. 1806இல் நடந்த வேலூர் கலகம் 1857இல் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திரப் போரின் முன்னோடி என்று கூறியவர் V.T. Savarkar. 1857 புரட்சிக்கான காரணங்கள்: ஆங்கிலேயரின் பொருளாதார சுரண்டல் கொள்கை, வாரிசு இயப்பு கொள்கை, துணைப்படை திட்டம், நாடு இணைக்கும் கொள்கை, கிறிஸ்துவ சமய பரப்பாளர்களின் மதமாற்ற கொள்கை, சதி ஒழிப்பு, பெண் சிசு கொலை, விதவை மறுமணம் ஒழிப்பு நடவடிக்கைகள் இந்திய கலாச்சாரத்தில் ஐரோப்பியர்கள் தலையிடுவதாக கருதினர். ஆங்கிலேய சிப்பாய்களை காட்டிலும் இந்திய சிப்பாய்கள் குறைவான ஊதியமே பெற்றனர். பெரும் புரட்சிக்கான உடனடி காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இராணுவத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட என்ஃபீல்டு ரக துப்பாக்கி குண்டுகளின் மேலுறை பசுவின் கொழுப்பு மற்றும் பன்றியின் கொழுப்பு தடவப்பட்டிருந்தது. இந்துக்கள் பசுவை புனிதமாக கருதினர், முஸ்லிம்கள் பன்றியை வெறுப்பவர்கள். புரட்சியின் முதல் பொறி எங்கு தொடங்கப்பட்டது? 1857 மார்ச் 29 பாரக்பூர். புரட்சியை தொடங்கி வைத்தவர் யார் என்பது மங்கள் பாண்டே. இவர் கொழுப்பு தடவி துப்பாக்கியை தொட மறுத்து தனது உயர் அதிகாரியை சுட்டுக் கொன்றார். 1857ஆம் ஆண்டே மே மாதம் 10ஆம் நாள் புரட்சி எங்கு வெடித்தது? மீரட். மீரட்டில் 3ஆம் குதிரைப்படையைச் சேர்ந்த சிப்பாய்கள் சக படைவீரர்களை விடுவித்ததன் மூலம் வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்டனர். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் யாருடைய? 11வது மற்றும் 20வது உள்ளூர் காலாட்படை. டெல்லிக்கு வந்த மீரட் சிப்பாய்கள் மே 11ஆம் நாள் யாரை இந்தியாவின் பேரரசராக அறிவித்தனர்? இரண்டாம் பகதூர் ஷா. புரட்சி பரவிய இடங்கள் லக்னோ, கான்பூர், ஜான்சி, பரேலி, பீகார், பைசாபாத். ஆங்கிலேய படை குவாலியரை எப்போது கைப்பற்றியது? 1858 ஜூன் மாதம். மத்திய இந்தியாவில் புரட்சியை வழிநடத்திய பெண்ணரசி ராணி லட்சுமிபாய்.
புரட்சியை உடனடியாக அடக்க முயற்சி செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கானிங் பிரபு. கானிங் பிரபு புரட்சியை அடக்க படைகளை எங்கிருந்து வர வைத்தார்? இலங்கை, சென்னை மற்றும் பம்பாய். டெல்லி மீண்டும் யாரால் கைப்பற்றப்பட்டது? 1857 செப்டம்பர் 20 ஜான் நிக்கல்சன் என்பவரால் கைப்பற்றப்பட்டது. இரண்டாம் பகதூர் ஷா எங்கு நாடு கடத்தப்பட்டார்? ரங்கூன். இரண்டாம் பகதூர் ஷா இறந்த ஆண்டு 1862. கான்பூரை கைப்பற்றிய ஆங்கிலேய தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் காலின் கேம்பல். கான்பூரில் புரட்சியை வழிநடத்தி சென்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நானா சாஹிப். நானா சாஹிப் எங்கு தப்பியோடினார்? நேபாளம். டெல்லியில் புரட்சி தலைமை தாங்க யாருன்னு பார்த்தா இரண்டாம் பகதூர் ஷா. அந்த தலைவர்களை அடக்கணும், இந்த டெல்லியில் வந்து புரட்சி அடக்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் நிக்கல்சன். லக்னோவில் புரட்சி தலைமை தாங்கினது வந்து பேகம் ஹஸ்ரத் மகால். அந்த புரட்சியை அடக்கிய ஆங்கிலேய படைத்தளபதி யாருன்னு பார்த்தா ஜென்ரி லாரன்ஸ். கான்பூரில் புரட்சி தலைமை தாங்கின நானா சாஹிப், புரட்சியை அடக்கியவர் வந்து சர் காலின் கேம்பல். ஜான்சி மற்றும் குவாலியரில் புரட்சி தலைமை தாங்கின இந்திய தலைவர் யார் பார்த்தா ராணி லட்சுமிபாய் மற்றும் தாந்திய தோப்பு. புரட்சியை அடக்கிய ஆங்கிலேய தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் ஹாக்ரோஸ். பரேலியில் புரட்சி தலைமை தாங்கினது வந்து கான் பகதூர் கானு. அதை அடக்கினது யாருன்னு பார்த்தா சர் காலின் கேம்பல். பீகாரில் வந்து கன்வர் சிங் புரட்சி தலைமை தாங்குவார். வில்லியம் டெய்லர் வந்து அந்த புரட்சியை அடக்குவார். அடுத்தது பார்க்கலாம், பெருங்கலகத்தின் தோல்விக்கான காரணங்கள். சரியான ஒருங்கிணைப்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, பொதுவான திட்டம், மையப்படுத்தப்பட்ட தலைமை இல்லை. கழகத்தில் ஈடுபட்டவர்கள் ஆங்கிலேய படைத்தளபதிகளுக்கு இணையானவர்களாக இல்லை. வங்காளம், பம்பாய், சென்னை, மேற்கு பஞ்சாப், ராஜபுதனம் புரட்சியில் கலந்து கொள்ளவில்லை. நவீன கல்வி கற்ற இந்தியர்கள் புரட்சியை ஆதரிக்கவில்லை. சீக்கியர்கள், ஆப்கானியர்கள், கூர்கா படைப்பிரிவினர் ஆங்கிலேயர்களின் ஆதரவை ஆகியோர்களின் ஆதரவை ஆங்கிலேயர் பெற்றனர். விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1858. கவர்னர் ஜெனரல் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? வைசிராய். இயக்குனர் குழு மற்றும் கட்டுப்பாட்டு வாரியம் நீக்கப்பட்டு இந்திய விவகாரங்களை மேற்பார்வையிட செயலரின் தலைமையில் எத்தனை பேர் கொண்ட சபை அமைக்கப்பட்டது? 15 உறுப்பினர் கொண்ட கவுன்சில். ஆங்கிலேய இராணுவத்தில் ஆதிக்கம் செலுத்திய கொள்கை பிரித்தல் மற்றும் எதிர்த்தாக்குதல். நவீன இந்திய இயக்கம் தோன்ற வழிவகுத்த போர் 1857 ஆண்டு பெரும்புரட்சி. முதல் இந்திய சுதந்திர போர் என்ற தனது நூலில் 1857 ஆண்டு புரட்சியை எவ்வாறு குறிப்பிட்டிருந்தார்? ஒரு திட்டமிடப்பட்ட தேசிய சுதந்திர போர் என குறிப்பிட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம பாரதி பாடசாலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.